Sri Kuberan T V நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். என் பேர் மோசஸ், நான் சென்னையில் இருக்கேன். ஏஎல்பி ஜோதிடர், உளவியல் ஜோதிடம், வாஸ்து கன்சல்டன்ட். இப்போது நாம் பார்த்தீங்கன்னா இந்த sani peyarchi, நம்ம இந்த sani peyarchi அப்படின்ன ஒன்று சனினாவே ஒரு பயம் எல்லாருக்குள்ளேயும். ஐயோ சனி பகவான் வந்து நீதிமான், நாம் ஏதோ தப்பு பண்ணிட்டோம், நாம் மீதி பேரெல்லாம் தப்பு பண்ணலை, நாம் தான் தப்பு பண்ணிட்டோம், அதனால் நமக்கு ஏதோ ஒரு பெரிய தண்டனை கொடுத்துருப்பா இப்படின்னு சொல்லி பல்வேறுபட்ட பயங்கள், குழப்பங்கள், சனினாவே தடுமாற்றம், ஸ்லோவாக போகக்கூடிய கிரகம், ஒரு மந்தத்தன்மையை கொடுப்பார் இப்படின்னு சனி பகவானை பற்றின நிறைய விஷயங்களை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் உண்மையாகவே சனி பகவானா என்ன அப்படின்றது தான் பார்ப்போம். ஏன்னா நம்மளோட கிரக சுழற்சிகளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சனி தான் வந்து நீண்ட தூரத்தில், அதாவது நம்மளுடைய அந்த பால்வெளி மண்டலத்தில் பூமிக்குலேருந்து ரொம்ப சூரியன்லேருந்து மிக தூரமாக இருக்கக்கூடிய கிரகம் பார்த்திங்கன்னா சனி பகவான். ஏன்னா அப்போ வந்து அங்கே இயற்கையாகவே அந்த இடத்துல என்னென்னாக்கா ஒளி கம்மியாக இருக்கும், குளிர்ச்சி என்பது அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ குளிர்ச்சி நம்ம உடம்புல வரும்போது அப்போ நம்மளால் என்ன பண்ண முடியும், சோம்பல் வந்துடும். ஏன்னா நல்லா நிறைய பேர் என்ன இந்த மார்கழி மாதம் குளிர்ச்சி அப்படின்னும் போது உங்களுக்கு தெரியும், மார்கழி மாதத்துலலாம் சுறுசுறுப்பாக இருப்போமா, ரொம்ப சோம்பலாக இருப்போம், நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாமே ஒரு மந்தத்தன்மையில் இருக்கும். ஸோ அதனால் இந்த சனி பகவானுடைய பார்வைகள் எங்கெங்கெல்லாம் விழுதோ அந்த இடங்கள் மந்தத்தன்மையாகும். ஏன்னா சனி பார்க்குற இடத்துல கெடுப்பார், இருக்கிற இடத்துல கொடுப்பார் அப்படின்ற ஒரு ரூல் இருக்குது. ஸோ அப்போ நம்ம பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாமே அந்த இடத்துல ஒரு மந்தத்தன்மையையும் அந்த இடத்துல ஸ்லோ ஆக்டிவிட்டிஸையும் கொடுத்துருவார். இருக்கிற இடத்த பெருக்குவார். அப்படின்னும் போது அந்த பாவகங்கள் ஒரு கிரகம், ஒரு இப்போ மேஷ ராசி இருக்காருன்னா சனி பகவானுடைய பாவகங்கள் பார்த்தீங்கன்னா பத்து பதினொன்று இருக்குது. இந்த பாவங்கள் இயற்கையாகவே சனி பகவானோட கண்ட்ரோலில் தான் இருக்கும். ஸோ இந்த பாவகங்கள் வந்து அதிகமாக வேலை செய்யும். ஆனால் அந்த பாவங்களோட பார்வைப்படக்கூடிய இடங்கள் எல்லாமே ஸ்லோவாக இருக்கும், பொறுமையாக தான் நடக்கும். அந்த இடத்துல அவசரம் வேகங்கள் இருக்காது என்பதுதான். இன்னொன்று எனக்கு நம்ம சனி பகவானுக்கு பார்த்தீங்கன்னா அவரோட வாகனம் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் வந்து காகம். ஏன் அந்த காகத்தை வந்து அவருக்கு வாகனமாக கொடுப்பாங்க? ஏன்னா சனிக்கு வந்துன்னா காகத்துக்கு சாப்பாடு வைப்போம், எல்லாரும் வைப்பாங்க. ஆனால் ஏன் காகத்துக்கு சாப்பாடு வைப்போன்ற இந்த அந்த உணர்வு என்பது நம்மக்கிட்ட இல்லை. ஏன்னா காகம் தான் பார்த்தீங்கன்னா இருக்கிறது மிக ஒழுக்கம் நிறைந்த பறவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா காகம் தான். ஏன்னு வச்சுங்களேன், காகம் வந்து தன்னுடைய இனத்தோடு வாழும். எப்போதும் பார்த்தீங்கன்னா தனக்கு தேவையானது எல்லாத்தையும் சேர்ந்து சாப்பிடும். இன்னொரு ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா காகம் வந்து விடிய காலையில் சூரிய உதய பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கக்கூடிய ஒரே பறவை வந்து காகம் தான். மீதி எல்லா பறவையும் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் தூங்கிட்டு இருக்கும், எல்லாமே இருக்கும். நீங்கள் எங்கே வேணாலும் எந்த பறவை வேணால் போய் பாருங்கள். ஆனால் காகம் மட்டும்தான் விடிய காலையில் எந்திரிக்கும். எந்திரிச்சிட்டு காகம் இருவேளை குளிக்கும். நீங்கள் தண்ணி இருக்குது இல்லை, நம்ம பெரும்பாலும் காகம் குளிக்கிறதெல்லாம் பார்த்து அது எப்படி இருந்தாலும் தலையை ஒரு இங்கே தண்ணியில் போய் ஒரு சிலுப்பு சிலுப்பிட்டு வந்துடும். அதுக்கு அப்போ காலையில் எந்திரிச்சு தன்னுடைய வேலைகள், வேலைகள்லாம் என்ன, இங்கே செய்யக்கூடிய நம்ம நம்ம வாழக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய அனைத்து கழிவுகளையும் அதை என்ன என்ன பண்ணும், அதை நீக்கி அதை அப்படியே அமிர்தமாக மாற்றிடும், அதாவது உரமாக மாற்றிடும். ஏன்னா காகத்தோட அந்த நமக்கு சொல்லணும், காகத்தோட எச்சம் விழும்போது அதில் ஆசிட் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். பெரும்பாலும் இந்த பைக்லலாம் காகம் வந்து எச்சில் அதோட எச்சம் படும் போது அந்த க அதை தொடச்சா கூட அவ்வளோ சீக்கிரத்தில் போகாது. ஏன்னா அதோட அசிடிட்டி கண்டென்ட் அதிகம். ஏன்னா அது இயற்கையாகவே அந்த ஆசிட் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதால அதை நம்ம உள்ளக்கூடிய கழிவுகளை அப்படியே எரித்து நமக்கு உரமாக்கி கொடுக்கும். பெரும்பாலும் அந்த காகம் பார்த்திங்கன்னா நிறைய இந்த வெயில் காலங்களில் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த காகம் வந்து இந்த வேப்பம் பழத்தை நம்ம சாப்பிடும். அதனால தான் சனி பகவானுக்கு வந்து வேப்ப மரத்தை சொல்லுவாங்க. வேப்பம் பழத்தை வந்து காகம் வந்து சாப்பிட்டுட்டு அதை எச்சங்களை வந்து வேப்ப மரத்தை இனவர்த்தி பண்ணக்கூடிய மிக ஒரு பறவை எதுன்னா காகம் தான். ஸோ அப்போ இந்த காகத்துக்கு உண்டான அது இன்னொன்று பார்த்தீங்கன்னா காகத்து வந்து இந்த கழிவுகளை நீக்கி சுத்தமாக்குறது ஒரு வேலை இருந்தாலும் ஈவன் அதோட இனப்பெருக்கம் பார்த்தீங்கன்னா அதோட செக்ஷுவல் விஷயங்கள் எல்லாமே ஈவினிங்கில் தான் பார்க்கும். அது பெரும்பாலும் அதோடைய விஷயங்களை யாரும் பார்க்க முடியாது. அவ் அவ்வளோ ஒழுக்கங்கள் இருந்தது. தன் இனத்தை வாழும் குட்டிகளை பா அதோட அதோட அந்த பறவை குஞ்சுகளை பாதுகாக்கும். ஸோ அப்படி இன்னொன்று என்னென்னாக்கா அதோட கூடு எப்படி இருக்குன்னா வலிமையான இடத்துல தான் கட்டும். ஒரு காகத்தில் ஒரு கூடை நீங்கள் அவ்வளோ சீக்கிரத்தில் கலைக்க முடியும். ஏன்னா அது வந்து அதை நல்ல கிளையோட ஸ்ட்ராங்னஸை பார்த்து அதோட உமிழ்நீரில் அந்த இரும்பையே வளைக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. அதனால தான் காகத்தோட கூண்டு பார்த்துருந்தீங்கன்னா அதில் நிறைய இரும்பு கம்பிகளை கொண்டு நல்லா முறுக்கி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கட்டமைப்பை அமைக்கக்கூடிய ஒரு விஷயம் காகத்திற்கு. ஸோ இதை நாம் உணவளிக்கும் போது அந்த தன்மை நமக்குள்ளும் வர வேண்டும். நாமளும் சுறுசுறுப்பாக இருக்கணும். நம்மளுடைய விஷயங்களை நாம் செய்யக்கூடிய இந்த பிரபஞ்சத்தில் செய்யக்கூடிய அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், அதாவது நம்ம பிரபஞ்சத்தில் விதிக்கப்பட்ட இயற்கைக்கு ஒன்றிய ஒரு வாழ்க்கையை அமைக்கணும் என்பது தான் காகத்துக்கு உணவளிக்கிறாங்க. ஏன்னா பெரும்பாலும் என்னென்னாக்கா நல்லெண்ணெய் நல்லெண்ணெயில் பார்த்தீங்கன்னா வெறும் எள்ளு எண்ணெய் மட்டும் இருக்குது, அது கூட கருப்பட்டி போட்டு அந்த வெப்பத்தை சமப்படுத்துவாங்க. ஏன்னா அப்படி பண்ணும்போது தான் அங்கே நமக்கு வெப்பம் ஒரு கதகதப்பு என்பது கிடைக்கும். ஸோ அதனால தான் நம்ம நல்லெண்ணெய் தீபத்தை எழுதுறோம். பெரும்பாலும் சனி பகவான் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா அவர் ஊனமுற்றவர் சொல்லுவாங்க. ஏன்னா சனி தான் ஆயுள் காரகன். ஏன்னா நம்மளோட உயிர் சாரம் அவர்கிட்ட தான் இருக்குது. ஏன்னா சனி நினைச்சாதான் நம்மளோட ஆயுளையே பெருக்க முடியும். ஸோ ஏன்னா குளிர்ச்சியில் தான் நம்மளோட ஆயுள் வெப்பமாகும். வெப்பம் அதிகரிக்கும் போது நம்மளோட ஆயுள் உயிர்த்தன்மை விரயமாகும். குளிர்ச்சியில் தான் அந்த உயிர்த்தன்மை வந்து பெருகும். அதனால தான் சனிக்கு வந்து சனிக்கு வந்து ஈஸ்வர பட்டமே கொடுத்துருப்பாங்க. சனி பகவானுக்கு வந்து ஈஸ்வர, இதுக்கு நிறைய புராணங்கள் நிறைய கதைகள் சொல்லுவாங்க. ஆனால் அறிவியல் பூர்வமாக நமக்கு அதோட புரிதல் நமக்கு ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால தான் நம்ம பெரும்பாலும் இந்த விஷயங்களை அறிவியல் பூர்வமாக உங்களுக்கு பகிர்றோம். மேலும் என்னென்ன மேலும் என்னென்னு வச்சுக்கிங்களேன், இந்த விஷயங்களை நாம் உணர்ந்து அப்படி இப்படி உணரும் பட்சத்தில் தான் நம்மளால் இந்த sani peyarchi, ஏன்னா இந்த கிரகங்கள் வந்து நகர்ந்து கொண்டே தான் இருக்கும். இந்த நகர்வுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு வாழ்க்கையிலும் சில மாற்றங்கள், நன்மை தீமையான மாற்றங்கள் நடந்து கொண்டே தான் இருக்கும். ஏன்னா சனி இருக்கக்கூடிய பாவகங்களை என்ன பண்ணுவார், பார்க்கக்கூடிய பாவங்களை ஸ்டாப் பண்ணி அவர் என்ன ஒரு கிளீனிங் ப்ராசஸ். ஏன்னா அதனால தான் அவருக்கு வந்து ஃபர்டிலைசர் பார்த்தீங்கன்னா சனியோட காரகத்துவத்தில் தான் வரும். ஏன்னாக்கா தீமை, அதாவது கழிவுகளை உரமாக்குறது, நன்மையாக்கக்கூடிய விஷயத்தை. அப்போ சனி பகவான் ஒரு விஷயத்தில் பார்க்கற அந்த இடத்துல ஒர்க் எதுவுமே நடக்க அண்டர் ப்ராசஸ். இப்போ ரோடு மெயின்டெனன்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதைத்தான் அவர் செய்வார். அந்த மெயின்டெனன்ஸ் அப்போ நமக்கு வந்து சில விஷயங்களை செய்ய முடியாமல் சில உபாதைகள் நமக்கு வரும். அதுதான் நம்ம இங்கே பிரச்சனைன்னு பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த பிரச்சனையை எப்படி எதிர்கொள்வது, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி எதிர்கொள்ளலாம் அப்படின்றத தான் இந்த sani peyarchi விஷயத்தில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ சனி பகவானுக்குன்னு பார்த்தீங்கன்னா பொது பரிகாரம் இது என்னன்னாக்கா, சனி எனக்கு நல்ல இடத்துல இருக்குது, நல்ல இடத்துல இல்லை, வருது போகுது பார்க்குது, இது எல்லாத்தையும் தாண்டி ஏன்னா நம்மளோட ஆயுள் காரகன், ஏன்னா நம்ம இதை மெயின்டைன் பண்ணும் போது தான் இந்த காரகத்துவம் பண்ணும்போது சனி என்பது என்னன்னாக்கா நம்மளுடைய உண்ணக்கூடிய உணவுகளோட கழிவுகளை அமிர்தமாக்கி நம்மளோட உயிர் சாரம் அதிகமாக்கும். அப்போ தான் நம்மளோட வாழ்நாள் என்பது நீட்டிக்கும். அதனால தான் அவர் வந்து ஸ்லோ அண்டு ஆயுள் காரகன் அவர் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த சனி பகவானுடைய தன்மைகளை நம்மகிட்ட எப்போதும் நல்ல விஷயமா வச்சுக்கணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல நம்மளோட வாழ்க்கை முறை என்னன்னாக்கா நம்மளோட இயற்கையை ஒற்றிய வாழ்க்கை முறை. காலையில் எந்திரிக்கணும், நம்மளோட வேலைகள், நம்ம அனுதினம் செய்ய வேண்டிய வேலைகள், நம்ம என்ன செய்யணும் என்பது, நம்ம வேலைக்கு போகிறது, பணம் சம்பாதிக்கிறது இது கிடையாது. நம்ம உடலுக்கு, உங்கள் உடலுக்கு, ஏன்னா உடலுக்கு உண்ண சாப்பிட்டாதான் நம்மளால் எனர்ஜி கிடைக்கும், வேலைக்கு போனால் எனர்ஜி கிடைக்காது. ஸோ அப்போ நமக்கு கரெக்டான டைம், ஆன் டைமில் நம்மளை சாப்பிட பழகணும். உடலுக்கு ஏற்ற அதுக்கேற்ற உடல் பயிற்சிகள், சிறு சிறு வேலைகள் செய்யக்கூடிய உடல் பயிற்சிகளை செய்யணும். பெரும்பாலும் என்னன்னாக்கா அந்த நைட்டு தூங்கணும். ஏன்னா இரவு தூக்கம் என்பது கம்பல்சரியாக இருக்கும். ஏன்னா இரவு என்பது சனிக்கு உண்டானது. ஏன்னா சூரியன் என்பது இயக்கத்துக்கு உண்டானது. அதை மாற்றி செயல்பாடு, அதாவது நம்ம செய்த விஷயங்களை எல்லாமே எனர்ஜியாக மாற்றக்கூடிய வேலையை சனி பகவான் தான் செய்வார். அதனால தான் காலையில், ஏன்னா சூரியன் உச்சமாகக்கூடிய இடத்துல சனி நீசம், சனி நீசமாகக்கூடிய இடத்துல சாரி சூரியன் நீசமாகக்கூடிய இடத்துல சனி உச்சமாவார். ஸோ அப்போது சூரியன் என்பது இயக்கம், சனி என்பது உயிர் சாரத்தை அதிகரிக்கக்கூடிய விஷயம். அப்போ இரவு தூக்கம் என்பது கம்பல்சரியாக இருக்கணும். இரவு தூக்கத்தை யார் கடைபிடித்து வாழ்க்கை முறை, இயற்கை ஒன்றிய வாழ்க்கை முறை இருக்கா, இவர்களுக்கு சனி பகவானை பற்றின எந்த பயமும் தேவையில்லைங்க. அவர் ஒன்றுமே செய்ய மாட்டார். ஏன்னா சனி பகவானுடைய தாக்கம் இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஃபேட்டி லிவர் இருக்கும். நீங்கள் வேணால் செக் பண்ணி, யாருக்கெல்லாம் ஃபேட்டி லிவர் இருக்கோ அவங்களுக்கு கண்டிப்பாக சனி பகவானோட தாக்கம் இருக்கும். ஏன்னா அந்த க அந்த அந்த கழிவாக இருக்குது, கழிவை சுத்திகரிப்பு செய்ய முடியல. அப்போ சனி எங்கள் பகவான் அங்கே வேலை செய்யலை, அவ்வளோதான் விஷயம்.
ஏன்னா எந்த உடம்புல எங்கெங்கெல்லாம் கழிவுகள் இருக்கோ அங்கே சனி பகவான் வேலை செய்யவில்லை. ஏன்னா கழிவை உரமாக்கக்கூடிய விஷயத்தை தான் சனி பகவான் செஞ்சுட்டு இருப்பார். ஸோ அதனால தான் நைட்டு நீங்கள் எப்போதும் பார்த்தீங்கன்னா நைட்டு தூங்கலன்னு வச்சிங்களா உடல் சோர்வாக இருக்கும். நைட்டு தூங்கி எழுந்திரிச்சின்னு வச்சு காலையில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதுதான். ஏன்னா அந்த ஃப்ரெஷ்னஸை கொடுப்பது எதுனா சனி பகவான் தான். ஸோ நீங்கள் இது அறிவியல் பூர்வமாகவும் நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லுவோம், ஆன்மீக ரீதியாக நிறைய விஷயங்கள் இருக்குது. மேலும் இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் இந்த sani peyarchi எப்படி இருக்குது, யார் எங்கே என்ன சரி பண்ணலாம், இன்னும் பெட்டர் ஆக்கிறதுக்கான வழிகளை நம்ம இப்போ ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம். மகர ராசி என்ன வச்சுக்கல, இவங்க எப்போதும் என்னக்கா மகரம் அப்படின்னு சொன்னாவே காலபுருஷ தத்துவத்துக்கு பத்தாம் இடம். என்னன்னாக்கா கர்ம ராசி சொல்லுவாங்க. இவங்க என்ன இவங்ககிட்ட பிரச்சனையை சொன்னாவே பிரச்சனை தீர்ந்துருங்க. ஏன்னா இது கர்மம் ராசி இல்லை, கர்மத்தை போக்கக்கூடிய ராசி. அதனால் இவங்கக்கிட்ட சொன்னாவே, அவ யாராவது ஒருத்தவங்களோட பிரச்சனையை சொன்னாவே இவங்களோட அவங்களோட பிரச்சனை தீர்மானம் கண்டிப்பாக இது. இந்த மகர ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்போதும் தான் உண்டு, தன் குடும்பம் உண்டு, வருமானம் உண்டு, இவ்வளோதான். அதை தாண்டி அவங்களால பெருசாக யோசிக்க முடியும். ஏன்னா இவங்க அந்த குடும்பத்தோட ஒரு அப்படியே ஜெல்லாகி போயிருப்பாங்க. இவங்க இந்த குடும்பத்தையும் இவங்களும் அந்த அந்த தனிமைப்படுத்துவது என்பது முடியாத ஒரு விஷயமா இருக்கும். மேலும் இவங்களுடைய அந்த நட்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுடைய சுற்றம் எல்லாமே இந்த ஆன்மீக ரிலேட்டடாக இருக்கும். ஆன்மீகம் சார்ந்த விஷயம், அதை ஆன்மீகம் சார்ந்த இந்த பாத யாத்திரை போகிறது, ஆன்மீகம் சார்ந்த அந்த ரிச்சுவல் ஆக்டிவிட்டீஸ், இதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் அதிகமான விரயம் செய்வாங்க. அதுக்காக ஆன்மீகம் சார்ந்த நடவடிக்கைக்காக நிறைய தானம் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து மகர ராசிக்காரங்க. ஏன்னா இவங்களை வந்து இந்த ஒரு ஆன் ஆன்மீகம் என்பது அப்படியே அடாப்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஆன்மீகம் அந்த சூழல் வந்து இவங்களை ஈஸியாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடும். ஸோ இவங்க மேலும் பார்த்தீங்கன்னா இவங்க அம்மா தான் வந்து இவங்களோட லக்கி சாம்னு சொல்லலாம். ஏன்னா அம்மானாவே அம்மாவை வணங்கிட்டு இவங்க வெளியே போகக்கூடிய செய்யக்கூடிய எல்லா விஷயமும் சக்ஸஸ் ஆகிடுங்க. ஏன்னா மகர ராசிக்காரங்களுக்கு வந்து அம்மாவுடைய விஷயம் அவ்வளோ தூரம் ஒரு சிறப்பை தரும். அம்மா கிட்ட சொல்லிட்டு ஒரு விஷயத்த போனாங்கன்னா அந்த விஷயத்த லாபம் மனமகிழ்ச்சி கன்ஃபார்மாக இருக்குது. அதை பற்றி நீங்கள் யோசிக்கவே இல்லை. இவங்க மனசில் தான் எப்போ, ஆனால் மனசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இவங்க மனைவியை தான் அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. மனம் ஃபுல்லாகவே அப்படியே மனைவி தான் இருக்கும். மனைவி வாழ்க்கை துணை. இவங்க தான் மகர ராசிக்காரங்களோட ஆணாக இருந்தால் மனைவி தான் ஃபுல் டாமினேஷனில் இருப்பாங்க. மனதை ஃபுல்லாக எப்போதும் மனைவி சார்ந்த சிந்தனை தான் ஓடிட்டு இருக்கும். மேலும் பெண்ணாக இருந்தாலும் வாழ்க்கை துணை சார்ந்தவங்களை பற்றி எப்போதும் நினப்பு இருக்கும். இவங்க இவங்க தான் வாழ்க்கை துணை பேரில் அந்த தொழில் தொடங்குவாங்க. அம்மா பேரில் தொடங்க மாட்டாங்க, வாழ்க்கை துணை பேரில் தான் தொழில் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏன்னா இவங்க வாழ்க்கை துணை தான் இவங்க ஓனராகவே இருப்பாங்க. ஏன்னா இவங்களால அந்த ஓனர் சீட்டில் வந்து நிம்மதியாக உட்கார முடியுமானா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா இவங்களுக்கு அந்த அழுத்தம் வேலை செய்கிறது தான் இவங்களுக்கு பிடிக்குமே தவிர ஓனர் சீட்டில் உட்காந்து ஏசி ரூம் உட்காரலாம் இவங்களுக்கு அவ்வளோவா பிடிக்காது. அதனால் என்னென்னாக்கா இவங்க ஓடி ஆடி வேலை செய்வாங்க, இல்லைனாலும் வேலை வாங்கிடுவாங்க இவங்களை. அதுதான் இதில் இருக்கக்கூடிய விஷயம். இவங்களுக்கு பெரும்பாலும் என்னென்னாக்கா இவங்களுக்கு தான் இந்த சயாட்டிகா பெயின் சொல்லுவாங்க இல்லையா, தொடை நரம்பு வாதம். இவங்களுக்கு சயாட்டிகா பெயின் வந்து மகர ராசிக்காரங்களுக்கு சயாட்டிகா பெயின் கன்ஃபார்மாக இருக்கும். ஸோ அதனால் அந்த அந்த விஷயத்தில் இவங்க கொஞ்சம் கவனமாக தேவை. இந்த வாழ்க்கை துணையோட தன்மைகள் பார்த்திங்கன்னா ஒரு நிலையற்ற தன்மை இருக்கும். ஒரு வாரம் திடீர்னு பார்த்து நல்லா பேசுவாங்க, அடுத்த வாரம் பார்த்திங்கன்னா சரியாக பேச மாட்டாங்க, ஏதாவது கோச்சிப்பாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் எமோஷ்னலி ரியாக்ட் பண்ணக்கூடிய ஒரு பர்சனாக தான் வந்து இவங்களோட வாழ்க்கை துணை வந்து அமையும். மேலும் என்னென்னாக்கா இவங்க இந்த மகர ராசிக்காரங்க தான் இந்த அரசு சார்ந்த விஷயத்தை தண்டனை அனுபவிக்கக்கூடிய பனிஷ்மெண்ட், பெனால்ட்டி இவங்க பார்த்தீங்கன்னா அது மகர ராசிக்காரங்க தான் இருப்பாங்க. இவங்க என்னவோ ஆன் டைம் தான் பண்ணுவாங்க, ஆனால் இவங்களுக்கு மட்டும் தான் இந்த பெனால்ட்டி என்பது இவங்களுக்கு விழும். பெரும்பாலும் என்னென்னாக்கா இந்த மகர ராசிக்காரங்க வந்து இந்த அவங்களுக்கு கம்பெனிகளுக்கு அந்த ஓனர்ஷிப்பாக இருந்தாங்கன்னா அவங்க மூலயமா ஏதாவது ஒரு வேலையை கொடுத்து இவங்களை ஒரு அழுத்தத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து என்னென்னாக்கா இந்த தாய்மாமன் உறவு என்பது நிறைய பாக்கியத்தை கொடுக்குமான பாக்கியத்தை கொடுக்கும். தாய்மாமன் சார்ந்த விஷயத்தில் இவங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் இருக்கும். ஸோ இவங்க மனைவி பேரில் தொழில் செய்வதால் இவங்களுக்கு வந்து ஒரு எப்படி மனைவி பேரில் கடன் வாங்கி தொழில் செய்யும் போது இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபத்தை பெற்றுக் கொடுக்கும். ஸோ மேலும் என்னன்னாக்கா இவங்க இந்த த மகர ராசிக்காரங்க வந்து தலையில் விக்கு வைக்கக்கூடாது. தலையில் விக்கு இந்த தலைப்பாலாம் கட்டினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். இவங்க விஷயங்கள் வந்து அடுத்த நிலை என்பது இவங்களுக்கு இல்லை. ஏன்னா நான் நிறைய மகராசிக்காரங்க அந்த விக்கு வச்சுக்கிறேன் பார்த்து அடுத்த நிலைக்கே இவங்களால் போக முடியாமல் இருக்குது. அந்த விக்கை கழட்டின உடனே அவங்க வளர்ச்சி எப்படி தெரியுமா இருக்குது, மிகப்பெரிய. அதனால் மகராசிக்காரங்க தயவு செய்து தலையில் விக்கு வச்சிடாதீங்க. வச்சிங்கன்னா உங்கள் லைஃப் அதோடு முடிஞ்சு போயிடுச்சுன்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா உங்கள் அனைத்து வளர்ச்சியும் எல்லாமே கெட்டு நீண்ட ஒரு என்ன சொல்லுது தேவையற்ற ஒரு குரானிக் டிசீஸ்லாம் வந்திருக்கு. ஸோ அதனால் மகராசிக்காரங்க தயவு செய்து விக்கு தலையில் வைக்காதீங்க. ஸோ மேலும் இப்போ உங்களுக்கு ராசி அதிபதி ரெண்டாம் அதிபதி சனி பகவான் வந்து உங்களுக்கு மூணாம் இடத்துல வந்திருக்காரு. ஸோ மூணாம் இடம் என்பது விஜய வீரிய ஸ்தானம், வெற்றியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அதனால் இந்த காலகட்டத்தில் இவ்வளோ நாளாக நீங்கள் வந்து அந்த ஏழரை சனியால் பட்ட பாதிப்பு எல்லாமே நீங்க போகுது. இனி உங்களுக்கு இனி இருக்கக்கூடிய காலங்கள் உங்களுக்கு ஜாக்பாட்டு தான் சொல்லலாம். நீங்கள் தொட்ட காரியம் எல்லாமே மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரும். உங்களோட பாக்கியத்தில் சில சில விஷயங்கள், தந்தை சார்ந்த விஷயத்தில் சிறு சிறு துணை சுணக்கங்கள் இருக்கும். மேலும் என்னன்னாக்கா மனம் வந்து அழுத்தமாக இருக்கும். அது உங்களுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, ஏன்னா நீங்கள் எப்போதும் மன அழுத்தத்தில் தான் இருப்பீங்க. ஸோ அதனால் அது உங்களுக்கு பெருசாக இம்பேக்ட் பண்ணாது. ஆனாலும் உங்களுடைய விஜய வீரியஸ்தானம் மூலம் எதையும் எதிர்த்து ஜெயிச்சு வெற்றி அடையக்கூடிய ஒரு ஆற்றல் உங்கள்கிட்ட மிக பெரிய லெவலில் இருக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் சில விரயங்கள் செய்ய வேண்டியது இருக்குது. அதாவது என்னென்னாக்கா நீங்கள் ஓனராக இருந்தீங்கன்னா அந்த கடைநிலை ஊழியர்களுக்கு நீங்கள் வந்து ஏதாவது உணவளிப்பது, அவங்களுக்கு தேவையான விஷயம் இல்லை, அவங்களுக்கு ಒಂದು செருப்பு வாங்கி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய உங்களுக்கு உச்சத்தை அடை, உங்களோட விரயங்கள் எல்லாம் குறையும். உங்களோட என்ன சொல்லுது, அந்த விரயங்கள் எல்லாமே லாபமாக முதலீடாக மாறக்கூடிய ஒரு நிலை தான் இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்னென்னாக்கா அந்த விரயங்களை தவிர்ப்பதற்கு சுப விரயமாக தங்கம் வாங்குவீங்க. கண்டிப்பாக ஒரு தங்க நகை என்பது உங்ககிட்ட வாங்கும். ஆனால் நீங்கள் என் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இந்த கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை அடைவாங்க. கலைத்துறையில் பார்த்தீங்கன்னா இந்த ஓடாத படம் கூட பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் சூப்பராக சூப்பர் ஹிட்டாக ஓடிடும். மேலும் அரசியல் சார்ந்த விஷயத்தில் அரசியல்வாதிகளாக இருந்தாலும் மகர ராசி அரசியல்வாதிகள் இருந்தாங்கன்னா அவங்க கொஞ்சம் அந்த கிரவுண்ட் ஒர்க் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த அந்த கிரவுண்ட் ஒர்க் பண்ணக்கூடிய விஷயமே அவங்கள வந்து ஒரு எம்எல்ஏ சீட்டு வாங்கி கொடுத்துரு. ஏன்னா இவங்க குறிப்பாக செய்ய வேண்டியது என்னென்னாக்கா, இந்த வேலை வாய்ப்பு முகாம், அந்த ஊனமுற்றவர்கள்னு சொல்லுவாங்களே, ஃபிசிக்கலி சேலஞ்சு பீப்புள், அவங்களுக்கு அந்த அவங்களோட கேர் பார்த்துக்குது, அவங்களுக்கு மருத்துவ முகாம் இல்லை அந்த வேலை வாய்ப்பு முகாம்கள் இந்த மாதிரி அமைக்கும் போது இந்த ஒரு நிகழ்வே உங்களுக்கு வந்து மகர ராசிக்காரருக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு வாங்கி கொடுக்கும். அந்த தொகுதியில் வெற்றி அடைறதுக்கான வாய்ப்புகளை அமைத்து கொடுக்குமானா கண்டிப்பாக அமைத்து கொடுக்கும். மகர ராசிக்கு இந்த இந்த sani peyarchi என்பது ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். ஸோ நீங்கள் மகர ராசியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இது ஒரு பொற்காலம்னு நினச்சிக்கிங்க. நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னீங்கன்னா, முருகர் வழிபாடை நீங்கள் செய்வது மிகுந்த உங்களுக்கு நன்மை தரும். அது திருச்செந்தூர் முருகனாக இருந்தாலும் சரி, பழனி முருகனாக இருந்தாலும் சரி, எந்த முருகர் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். அதனால் நீங்கள் முருகரை நல்லா பிடிச்சிக்கிங்க, வாழ்க்கையில் எல்லா வெற்றிகளும் கிடைக்கும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.